சிஸ்டர், நீ கேட்டியா ஒரு Revlon lipstick?
ஆ, Revlon lipstick red shade எனக்கு தெரியும், நீ கண்டிப்பா வாங்கி வந்திருப்பன்னு.
ஆ, அந்த இடம் தானே இது? அந்த பொண்ணு செம்மையா இருக்குதுல்ல? சரி சரி, வந்தது வந்துட்ட, அந்த ஃபேனை போட்டு போ.
முண்டம் செத்து போடா.
ஐ, நானே கேட்கணும்னு நினைச்சேன். ம், இப்போ என்ன சொன்ன வருவா? எருமாடே, பிகில் படம் புது போஸ்டர் விட்டுருக்காங்க போல.
என்னது? ஏய் என்னடா சொல்ற? ஏ குட்ரா குட்ரா குட்ரா, ஏ ப்ளீஸ் குட்ரா, டேய் தளபதிடா குட்ரா குட்ரா.
ஏய் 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 ஏய். ம்
என்னடா ஒண்ணுமே இல்ல,
ம் சார்ஜர் இல்ல, சார்ஜரில் சொல்லிடு.
சோம்பேறி கைதா.
என்ன ஆஃப்ல இருக்கு? என்னடி சுவிட்ச் ஆன் பண்ணல நீ?
சார்ஜர்ல சொரு தானே சொன்ன, சுவிட்ச் ஆன் பண்ணவா சொன்ன?
ம் ஏய், என் கையை தொட்டு போறேன்.
என்னடா ஒண்ணும் இல்லையே.
இங்க தொடு. உனக்கு எதுவும் தெரியல?
இல்லையே.
ஏ பாவம் பண்ணி, இந்த கையை தொடு.
ஐயோ என்னடா சொல்ற?
கொஞ்சம் வேகமா தொடு, கொஞ்சம் மேல.
எதுவுமே தெரியல.
கை கொஞ்சம் வலிச்சுது.
ம் தண்டம் சொந்தங்கள் யாரோ.
தேங்க்ஸ்மா.
ஏய் ஏன்டா தளபதி சின்ன தயவல் அந்த படம் போய் மாத்தின?
ஏய், இதை பாரு, நல்லா இருக்கும்.
ஏய் மரியாதையா சன் மியூசிக் வேணும், ரிமோட் கூடுறா ப்ளீஸ்.
ஏய், இதை பாரு.
ஏய் ரிமோட் கூட தர மாட்டேன்ற தங்கச்சி தானே அப்பா கிட்டே சொல்றேன். நான் இப்படி
ஏய், இந்த பாட்டை எதுக்கு மாத்தின? இதுல எவ்வளோ பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்கு தெரியுமா?
என்ன ஃப்ளாஷ்பேக்கு?
ம், time to reveal the truth. உன்னோட சின்ன வயசு போட்டோ எதுவுமே நம்ம வீட்டில் இல்லை, ஏன் தெரியுமா?
எல்லாமே நீ தான் எரிச்சிட்டேன்னு அம்மா சொன்னாங்க.
அதான் இல்லை, இந்த காயம் எப்படி ஆச்சுன்னு தெரியுமா?
இது நான் சைக்கிள்லேருந்து கீழே விழுந்துட்டேன்ல.
ம், சின்ன வயசுல நீ கூட்ஸ் வண்டியில் தான் வந்த. உன் மூஞ்ச பார்க்க சகிக்காம அவங்க உள்ளவங்களும் அவங்களை குப்பத்தொட்டியில் போட்டு போயிட்டாங்க. குப்பத்தொட்டியில் குப்பை படுத்துட்டு உடனே எங்கள் அப்பா தான் அது ஆண் குழந்தை நினச்சி தூக்குனாரு. அப்புறம் திருப்பி பார்த்தா தான் தெரிஞ்சுது அது ஒரு அனாதை குழந்தைன்னு.
டேய்
அப்படி தூக்கும்போது பக்கத்தில் இருக்க கம்பியில பட்ட ஆன காயம்தான் இது. இது உண்மையில யாருக்கிட்டையும் சொல்லலையே. நீ தானே உனக்கே தெரியும்.
நான் நம்ப மாட்டேன், நீ போய் தானே சொல்ற.
ம், நம்பல வா, கைவை
ம்
பாத்தியா?
ஆ
ஏனோ போமா.
அப்பா ஐயோப்பா,
நான் சாவலம்மா, விட்டத்தை பார்த்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன்.
அது இல்லப்பா, அண்ணன் என்கிட்ட எல்லாம் உண்மையா சொல்லிட்டான்ப்பா.
வேற என்னம்மா? என்ன சொன்ன உங்க அண்ணன்?
இதுப்பா.
ஓ அதுவா, அது டேடி மில்க்கு மம்மி டிகாக்ஷன் இல்லையா?
அது இல்லப்பா, கூச்சு வண்டி குப்பைத்தொட்டி அனாதை குழந்தைப்பா
வேற என்னம்மா அப்புறம்? Damn it, எல்லாத்தையும் சொல்லிட்டானா?
ம்
சொல்லிட்டான்ப்பா.
ஆமாம்மா, அன்னைக்கு குப்பை தொட்டிலேருந்து குப்புற அந்த குழந்தைய தூக்கி பார்த்து திருப்பும் போது தான் தெரிஞ்சுது.
அது ஒரு அனாதை குழந்தைப்பா.
ஆமாம்மா, அது ஒரு அனாதை ஆண் குழந்தை.
ஆண் குழந்தையா?
ஆ.